அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ஆண்டவர் இருக்கிறார் இல்லையா? ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு என்ன குறை ஏற்பட போகுது? ஒரு குறையும் ஏற்படாது இல்லையா? நம்ம வாழ்க்கையில அநேகருக்கு சில நேரங்கள்ல குறைகள் வருவது உண்டு. ஆனா அந்த குறைகள் வந்து ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்மளோட இல்லாததுனால வருகிற சின்ன சின்ன குறைகள், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. சிலருக்கு வந்து பொருளாதார குறை இருக்கலாம், சிலருக்கு வந்து அவங்களோட குடும்பங்கள் ஏதாவது ஒரு ஒரு குறை இருக்கலாம், சில பேருக்கு வந்து அவங்களோட பிஸ்னஸில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் வந்து இருக்கலாம். எல்லோருக்குமே குறைவுகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது, இயேசு நம்ம கூட இருக்கும்போது குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். இன்னைக்கு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என் வாழ்க்கையில் ஒரு குறைவு உண்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஆனால் திருமணம் நடந்து ரெண்டு மாசத்துலேயே ஒரு குறைவு ஏற்பட்டது குடும்பத்தில். என்னோட மனைவிக்கும் எனக்கும் நிறைய சண்டை. அப்புறம் நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம். இது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த ஒரு குறைவு என்னோட வாழ்க்கையில இருந்துகிட்டே இருந்தது. நான் கேட்டேன், ஆண்டவரே, என்னை நீங்கள் எல்லா காரியத்திலையுமே நிறைவாக வச்சிருக்கிறீங்க, ஆனால் இந்த ஒரு குறைவு மட்டும் எனக்கு இருக்குதே அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த குறைவையும் ஆண்டவர் நிறைவாக மாற்றினார். என்னோட மனைவியை நல்ல குணசாலியாக மாற்றி என்கிட்ட ஆண்டவர் திரும்ப கொடுத்தாரு. என்னையும் ஆண்டவர் மாற்றினாரு. அவங்களுக்கு ஏற்றபடியாக என்னையும், எனக்கு ஏற்றபடியாக அவங்களையும் மாற்றி எங்கள் வாழ்க்கையில இருந்த அந்த ஒரு குறையையும் கூட ஆண்டவர் நீக்கினாரு. எங்களோட வாழ்க்கையிலே அற்புதம் செஞ்சிருக்கிறாருன்னா உங்களோட ஆள் வாழ்க்கையில செய்யாம போவாரா? ஏன்னா நீங்க எல்லாருமே இயேசுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் இல்லையா? நாம இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். ஆண்டவர் சொல்றார், பிலிப்பியர், எல்லாரும் உங்க கையில இருக்கிற வேத புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க, அந்த பைபிளை எடுத்துக்கோங்க. ஆமா, எடுத்துக்கிட்டீங்களா? பிலிப்பியர் எடுத்துக்கோங்க. புதிய ஏற்பாட்டுல பிலிப்பியர் எடுத்துக்கோங்க. நாலாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த வசனத்தை நம்ம குறைவு நிறைவு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு காரியங்களை ஆண்டவர் நமக்கு சொல்ல வர்றாரு. குறைவு, நம்ம எல்லாருக்குமே குறைவுகள் உண்டுங்கிறத நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? குறைவுகள் இருக்கிறது சகஜமான காரியம்தான். அந்த குறைவே நினைச்சு நம்ம வாழ்க்கை முழுசும் கவலையிலேயே இருப்போம் இல்லை? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் குறைவுகளை அவர் நிறைவாக மாற்றப் போகிறார். சாதாரண நிறைவில்லை, மகிமையிலே நிறைவாய் மாற்றப் போகிறார். இந்த வேதத்துல இப்படியா ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு குறைவு ஏற்பட்டுருச்சு ஒரு கல்யாண வீட்டுல. நல்ல அருமையான திருமணம் ஒன்று கானா ஊர்ல நடக்குது. அந்த திருமணத்துல ஒரு குறைவு. இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு திருமணம் நடந்ததுன்னா அதுல வந்து நல்ல பிரதானமான நல்ல சுவையான உணவு நம்ம தயார் பண்ணது, விருந்தாளிகளுக்காக தயார் பண்ணது திடீர்னு காணாம போயிடுச்சு, காலி ஆயிடுச்சு.
அதை வந்து காலி ஆயிட்டதுமே நம்ம மனசு என்ன பண்ணும்? பதறும், அச்சச்சோன்னு வருத்தப்படும். இவ்வளோ விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்களே, ஒரு குறைவு ஏற்பட்டுட்டது அப்படின்னு சொல்லி மனசு பதறும் இல்லையா? அப்படிதான் நடக்கிறது உண்டு. அதே மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஆனால் அந்த இடத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை உண்டாகுது. உண்டாகும் போது என்ன நடக்குதுங்கிற அற்புதத்தை நம்ம பார்ப்போம். யோவான், அப்படியே வாங்க, யோவான் புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. முன்னாடி வாங்க, புதிய ஏற்பாட்டில் முன்னாடி யோவான் ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. யோவான் ரெண்டு ஒன்று. இங்கே என்ன கல்யாணம் நடக்குதுன்னா, கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது, ஒரு திருமணம் நடக்குது. இந்த திருமணத்துக்கு நம்மளோட Jesus வை எல்லாருமே அழைச்சிருக்கிறாங்க, கூப்பிட்டுருக்குறாங்க. Jesus வும் வந்திருக்கிறாரு, அவங்க குடும்பத்தோட வந்திருக்கிறாரு, தாயோட வந்திருக்கிறாரு. இப்போ என்ன நடந்துருச்சுன்னா, மூன்றாம் வசனத்துல திராட்சை ரசம் குறைவுபட்ட போது அப்படின்னு Jesus வின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள் அப்படின்னு ஒரு குறைவுபட்டுருச்சு, ஒரு பதட்டமான சூழலை உண்டாயிடுச்சு. Jesus வோட தாய்க்கு தெரியும் இயேசு இந்த அற்புதத்தை சுலபமா செஞ்சிருவாருன்னு சொல்லி. முக்கியமான விஷயம் என்னன்னா, இது Jesus வோட முதல் அற்புதம், ஆண்டவர் செஞ்ச பைபிள்ல எழுதப்பட்ட முதல் அற்புதம். இப்போ இந்த மூணாம் வசனத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை உண்டாகுது. இப்ப ஆண்டவர் ஒரு அருமையான தீர்வு ஒண்ணு சொல்றாரு, பாத்தீங்களா? அப்படியே படிப்போமா? ஏழாம் வசனத்தை படிப்போம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, நிறைவு வரணும்னா என்னங்க செய்யணும்? குறைவான இடம் நிரப்பப்படணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்கு. என்ன குறைவுனா, இயேசு நம்ம கூட இல்லை, அது ஒண்ணுதான் குறைவு. இயேசு வந்துட்டாருன்னா நிறைவுங்கிறது தானா வந்துடும். இயேசு கல்யாண வீட்டுக்கு வந்தாரு, ஒரு நிறைவு வரப்போகுது, அதை நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம வாழ்க்கையில அநேக குறைகள் உண்டு, அநேக குறைகள் உண்டு. நான் பிரதானமா சொல்ற குறை என்னன்னா, இயேசு நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கிறாரா? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த குறை மட்டும் எந்த ஒரு மனிதனுக்குமே இருந்துடக்கூடாது. இயேசு நம்ம கூட இருந்தா ஆசீர்வாதம் தான் இல்லையா? குறைகள், மற்ற குறைகள் எல்லாம் தானா நிறைவாகிடும். அதனால இயேசு உங்க கூட தான் இருக்காராங்கிறத நீங்க ஒரு தடவை சோதிச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இப்போ கல்யாண வீட்டுல இயேசு இருந்தாரு, நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட வீட்லயும் இயேசு இருக்காரா? Jesus வை நீங்க கூப்பிடுங்க, அவர் உங்க கூட இருப்பாரு, வருவாரு. நம்ம இப்போ ஆண்டவர் என்ன பண்ணாருங்கிறத பார்ப்போமா? தண்ணீரை நிரப்ப சொல்லிட்டாரு இல்லையா? அதுக்கப்புறம் எட்டாம் வசனத்துல அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மோண்டு பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். ஒன்பதாம் வசனம் சொல்லுது, அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மோண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறி மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, அடுத்து பத்தாம் வசனம், எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆண்டவர் குறைவுகள் நிறைவாகிட்டாரு. வெறும் தண்ணீரை கற்சாடிகள்ல ஊத்தி அதை திராட்சை ரசமா மாத்திட்டாரு. இந்த திராட்சை ரசம் எப்படி இருந்ததுங்கிறத பார்த்தோம்னா, முதலாவது மணமகன் ஒரு திராட்சை ரசம் ஏற்பாடு பண்ணியிருப்பார் இல்லையா?
அந்த திராட்சை ரசம் எவ்வளவு ருசி இருந்ததோ அந்த ருசியை விட பல மடங்கு அதிகமான ருசி இருந்திருக்கிறது. முதல்ல கொடுத்த திராட்சை ரசத்தை விட இப்ப ரெண்டாவது ஆண்டவர் அற்புதம் செஞ்ச பிற்பாடு வந்த திராட்சை ரசம் அதி ருசியா இருந்தது, ரொம்ப பிரமாதமா இருந்ததுங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்மளோட குறைவுகள்ல இயேசு வந்துட்டாருன்னு சொன்னா அவர் அதை நிறைவாக்கும் போது எப்படி இருக்கும்னா, சாதாரணமா வர்ற ஆசீர்வாதங்களை விட அது மிகவும் விசேஷமா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். இதுக்கு என்னன்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும். ஆண்டவர் கல்யாண வீட்டுல இருந்தார் கானா ஊர்ல, இன்னைக்கு நம்மளோட இருக்கணும். இருந்தா இந்த குறைவுகள் எல்லாமே கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாகும். ஆண்டவர் அதான் சொல்ல வர்றாரு, குறைவுகள் நிறைவாகும் ஒரு ஆசீர்வாதம். உங்ககிட்ட குறைவுகள் இருக்கா? இந்த நேரத்துல நீங்க அதை நினைச்சுக்கோங்க. ஆமா பிரதர், எனக்கு வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, நான் வந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்றீங்க. இப்ப நிறைய பேர் வந்து வேலையை விட்டுட்டு இஎம்ஐ கட்ட முடியாம நீங்க திணறிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? கடன் வந்து கழுத்து வரைக்கும் வந்துருச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர் குடும்ப சூழ்நிலையினால. இந்த மாதிரியான காரியங்களுக்கு நடுவுல நிறைய பேர் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தர் வீடுகள்லையுமே ஒவ்வொரு குறைவுகள் இருக்குது. இயேசு உங்களிடம் வரும்போது இந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாகிற அதிசயத்தை உங்களால பார்க்க முடியும். அப்போ இந்த வீடியோவின் மூலமா நம்ம கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அநேக குறைகள் இருக்குங்க, அதெல்லாம் உண்டுதான். ஆனா முதலாவது குறை, இயேசு உங்க வீட்டுல இருக்கணும், உங்களோட இருக்கணும். அந்த குறைவு நிறைவாகணும். நீங்க கூப்பிடும்போது இயேசு உங்களிடம் வருவார், உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் எங்கேயோ தூரத்துல இருந்து, பரலோகத்துல இருந்து, அங்கிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும் கொடுக்குற ஆண்டவர் இல்லை. அவர் நம்மளோட வந்து நம்ம கூட இருந்து, நம்ம வீட்டுக்குள்ள இருந்து நம்ம கூட வாசம் பண்ணி நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். அப்படியான இயேசுவை நீங்க இன்னைக்கு கூப்பிடும்போது அவர் உங்களையும் வந்து ஆசீர்வதித்து உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குதான் இல்லையா? ஒரு பிரச்சனை திடீர்னு வந்துட்டு அது ஒரு குறைவு. வீட்டுல கடன் சுமை இருக்கு, அது ஒரு குறைவு. வேலைகள் இல்லாம இருக்குது, அது ஒரு குறைவு. உங்க பிள்ளைகள் படிப்புல பின்தங்கி இருக்கிறாங்க, அது ஒரு குறைவு இல்லையா? பிள்ளைகள் இப்போ உங்க பேச்சை முன்னாடி மாதிரி கேட்கறது இல்லை இல்லையா? இது ஒரு குறைவு. நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்போல்லாம் நாங்க நல்லா இருந்தோம் பிரதர், அஞ்சு வருஷம் முன்னாடி எங்களுடைய சூழ்நிலை ரொம்ப நல்லா இருந்தது, ஆனா இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இது ஒரு குறை. இதை இவை எல்லாமே வந்து கிறிஸ்து இன்னைக்கு சரி பண்ண போறார். நம்ம ஜெபிப்போமா? நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இந்த குறைவுகளை அவர் நிறைவாக்க வல்லவர். திராட்சை ரசம் எவ்வளவு தித்திப்பா மாறுச்சோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் திருப்திப்பா மாத்த, அருமையா தித்திப்பா மாத்த அவர் வல்லவரா இருக்கிறாரு. நம்ம ஜெபிப்போம். கண்களை மூடி உங்களுடைய இருதயத்துல கை வச்சு, ஆண்டவரே நீர் குறைவுகளை நிறைவாக்குறவர்னு சொல்லி நாங்க இன்னைக்கு கேள்விப்பட்டோம்ப்பா. ஆமென் ஆண்டவரே. கானா ஊர்ல கல்யாண வீட்டுல வெறுமையான தண்ணீரை நீங்க திராட்சை ரசமா மாத்துனீங்க. இன்றைய நாள்ல வெறுமையா இருக்கிற எங்கள் வாழ்க்கை திராட்சை ரசத்தை போல தித்திப்பா மாறட்டும். எங்கள் குறைவுகளை நாங்கள் உங்களிடத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. நீர் மகிமையிலே நிறைவாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் இன்றைய நாள்ல என்னென்ன குறைவுகளோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ எல்லாம் நிறைவாகட்டும், நிறைவாகட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மகிமையான இயேசு நீர் எல்லா பிள்ளைகளோடும் இருந்து அந்த குறையையும் நீர் நிறைவாக்கி அவர்களோடு வாசம் செய்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஆமென். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.